ஃப்ரெண்ட்ஸ், இந்த சப்பாத்தி மிக சாஃப்டாக இருப்பதால் நாம் வாயில் போட்டவுடனே கரையும்படி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிக சாஃப்டான சப்பாத்தி செய்வதற்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். ஒரு கப் கோதுமை மாவு. இந்த அளவு கோதுமை மாவு நாம் எடுத்து விடலாம். நாம் மாவு பிசையும் போது சேர்ப்பதற்கு அரை கப் பால், ஒரு ஸ்பூன் தூள் உப்பு, அரை ஸ்பூன் ஜீனி, அரை கப் ரீஃபைண்ட் ஆயில். நாம் மாவு தொட்டு தேய்ப்பதற்கு மைதா மாவு அரை கப். நாம் சப்பாத்தி மாவு சாஃப்டாக பிசைவதற்கு இப்படி ஒரு அகன்ற பாத்திரமாக எடுத்து விடலாம். நாம் கோதுமை மாவை கொட்டி விடலாம். நாம் மாவு பிசைவதற்கு முன்பு நடுவே இப்படி ஓட்டை போல் போட்டு விடலாம். நாம் மிக்ஸ் பண்ணும் அனைத்து பொருட்களையும் இங்கே ஊற்றி விடலாம். நாம் பால் சேர்த்து விடலாம். நாம் காய்ச்சாத பாலை சேர்த்து விடலாம். நாம் பால் சேர்ப்பதால் சப்பாத்தி கிரீமியாக மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் ஒரு ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து விடலாம். நாம் அரை ஸ்பூன் ஜீனி சேர்த்து விடலாம். நாம் ஜீனி சேர்ப்பதால் சப்பாத்தி சுடும்போது கோல்டன் கலராக அழகாக இருக்கும். நாம் ரீஃபைண்ட் ஆயில் அரை கப் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இவை அனைத்தையும் கோதுமை மாவுடன் நாம் நன்றாக மிக்ஸ் செய்து விடலாம். நாம் நன்றாக மிக்ஸ் செய்த பின்னர் தண்ணீர் ஊற்றி விடலாம். இந்த அளவு கோதுமை மாவிற்கு நமக்கு குறைந்தது ஒரு ஆறு சப்பாத்தியாவது வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு மாவை நன்றாக மிக்ஸ் செய்த பின்னர் நாம் முதலில் அரை கப் தண்ணீர் சேர்த்து விடலாம். நாம் தண்ணீர் சேர்த்து மிக்ஸ் செய்ய வேண்டும். இந்த அளவு தண்ணீர் சேர்த்து நாம் நன்றாக மிக்ஸ் செய்த பின் தேவைப்பட்டால் நாம் மேலே தெளித்து கொள்ளலாம். இந்த அளவு தண்ணீரே சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சப்பாத்தி மாவு பிசைய சரியான பதம் எதுவென்றால் நமக்கு தட்டிலும் மாவு ஒட்டக்கூடாது, கைகளிலும் ஒட்டாமல் வர வேண்டும். அதுதான் சரியான பதமாக இருக்கும். நாம் இப்படி நன்றாக இழுத்து இழுத்து ஒரு ஐந்து நிமிடம் பிசைய வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு சப்பாத்தி மிக சாஃப்டாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி சாப்பிட்டால் ஒரு சிலருக்கு வாய்வு தொல்லை வரவே செய்யும். நாம் நாம் இப்படி அதிக நேரம் பிசைவதால் வாய்வு தொல்லை வராமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மாவு சரியான பதமாக வந்துவிட்டது. நம் சப்பாத்தி மாவு மீது ஒரு ஈர டவலை போட்டு ஒரு பதினைந்து நிமிடம் நாம் வைத்து விடலாம். அப்பொழுதுதான் அதிக சாஃப்டாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், பதினைந்து நிமிடம் ஆகிவிட்டது. மாவு நன்றாக ஊறி வந்துவிட்டது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு சாஃப்ட் கன்சிஸ்டன்சி இருந்தால்தான் நமக்கு சப்பாத்தி மிக சாஃப்டாக இருக்கும். நாம் கைகளில் சிறிது எண்ணெய் போட்டு மாவை ஒரு முறை நன்றாக தேய்த்து விடலாம். ஒரு இரண்டு முறை நாம் நன்றாக இழுத்து பிசைந்து பீஸ் போட்டு விடலாம்.
நாம் எவ்வளவு சாஃப்டாக பிசைகிறோமோ அந்த அளவு சப்பாத்தி சாஃப்டாக வரும். பொதுவாக வடநாட்டில் சப்பாத்தி மாவை இப்படி அதிக நேரம் பிசைவார்கள். அதனால்தான் மிக சாஃப்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு உருட்டிய பின்னர் நாம் பீஸ்கள் போட்டு விடலாம். நாம் எடுத்துள்ள கோதுமை மாவு அளவிற்கு ஆறு முதல் ஏழு சப்பாத்தி வரும். நாம் இதை ஒரு கத்தி வைத்து கட் செய்து விடலாம். நாம் கட் செய்வதற்கு முன்பு ஓரங்களில் இப்படி ப்ரெஸ் செய்து விடலாம். அப்பொழுதுதான் சமமாக வரும். நாம் சிறு சிறு பீஸ்களாகவே கட் செய்யலாம். இந்த அளவு கட் செய்த பின்பு நாம் பீஸ்களை தனியாக எடுத்து வைத்து விடலாம். நாம் பீஸ்களை இப்படி எடுத்து வைத்து நாம் தேய்க்கும் போது மாவு தொட்டு தேய்க்க வேண்டும். இந்த அளவு உருட்டிய பின்னர் நாம் மைதா மாவு தொட்டு தேய்த்து விடலாம். நாம் இப்பொழுது சப்பாத்தி தேய்த்து விடலாம். நாம் மெலிதாக தேய்த்தால்தான் மிக சாஃப்டாக வரும். நாம் பால் எண்ணெய் ஊற்றி பிசைந்ததால் ஆறினாலும் நமக்கு சப்பாத்தி சாஃப்டாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு தேய்த்தால் சரியாக வரும். நாம் முடிந்தவரை வட்டமாக தேய்த்தால்தான் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். நாம் தேய்த்த சப்பாத்தியை இப்படி ஒரு தட்டில் வைத்து விடலாம். நாம் அனைத்து சப்பாத்தியும் தேய்த்த பின் சப்பாத்தி கல்லில் போட்டு விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி அனைத்து மாவையும் தேய்த்து எடுத்த பின் நாம் சப்பாத்தி கல்லில் போட்டு விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சப்பாத்தி போடும்போது சப்பாத்திக்கல் நன்றாக சூடாக ஆன பின் நாம் போட வேண்டும். நன்றாக சூடு ஏறிய பின் போட்டால்தான் சப்பாத்தி சுருக்கம் இல்லாமல் நன்றாக வெந்து வரும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சப்பாத்தி போட்ட பின்பு நன்றாக எலும்பி வரவும் நாம் விருப்பப்பட்டால் எண்ணெயோ நெய்யோ ஊற்றிவிடலாம். நாம் அதிகம் திருப்பி போடாமல் ஒரு முறை இரண்டு முறை திருப்பி போட்டாலே போதுமானது. நாம் அதிக நேரம் வேக விட்டோம் என்றால் கிறிஸ்பாக ஆகிவிடும். நாம் நன்றாக எலும்பி வரவும் ஒரு இரண்டு முறை திருப்பி போட்டு எடுத்து விடலாம். அப்பொழுதுதான் நமக்கு ஆறினாலும் சப்பாத்தி டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுதே உடனே நமக்கு நன்றாக எலும்பி வெந்து வந்துவிட்டது. நாம் இந்த சமயம் எடுத்து விடலாம். நாம் அனைத்து சப்பாத்தியும் இப்படி போட்டு எடுத்து விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சு போல் சப்பாத்தி அருமையாக ரெடியாகிவிட்டது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சப்பாத்தி மிக சாஃப்டாக இருக்கும். நாம் நாம் இதே போல் செய்தோம் என்றால் மிக சாஃப்டாக இருப்பதோடு டேஸ்டியாகவும் இருக்கும். நாம் பால் ஊற்றி செய்வதால் கிரீமியாக இருப்பதோடு குழந்தைகளுக்கும் பிடித்த மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதே முறையில் நாம் மாவு பிசைந்து சப்பாத்தி சுட்டோம் என்றால் மிக சாஃப்டாக இருப்பதோடு ஹோட்டல்களில் கிடைக்கும் சப்பாத்தி போலவே அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சப்பாத்தி மிக சாஃப்டாக இருப்பதால் நாம் வாயில் போட்டவுடனே கரையும்படி இருக்கும்.